ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதம் கம்ப்ளீட் ஆகி 9வது மாதம் செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இதுவும் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் பல ஆன்மீக சார்ந்த நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு நாள் நாளை நாள் வர இருக்கு. நாளை நாள் செப்டம்பர் 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஸ்பெஷல் நாள் என்ன ஆன்மீகத்தில் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஸ்பெஷல் நாள் ஆவணி மாத பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. ஆவணி மாதமே ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் தான் விநாயகர் பிறந்தார், அப்புறம் கண்ணனும் பிறந்தார். அதனால் ஆவணி மாதம் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள்னா அது ஆவணியுடைய ரொம்ப முக்கியமான பௌர்ணமி நாளை சொல்லலாம். ஸோ நாளை நாள் ஆவணியுடைய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வருவது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. அதனால் இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளால் மாற்றங்கள் ஏற்பட்டு பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்பட்ட பலன்களை இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு பலன்களை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆவணி பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஆவணி பௌர்ணமியில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கும். அதனால் ஆவணி பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த பரிகாரம் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இது கடன் தீர ஆவணி மாத பௌர்ணமி பரிகாரம். இதை நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்யுங்க. நிச்சயம் இதை நீங்கள் செய்யும்போது உங்களோட தலையெழுத்து மாறும். இதை செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதனால் பலன் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். நிறைய பேர் பௌர்ணமியை சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் பௌர்ணமிங்கிறது சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள், நல்ல சக்திகள் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள்னா அது பௌர்ணமி தான் வந்து சொல்லலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் அந்த மாதிரி தான் சிறப்புகள் உடையது. ஸோ பௌர்ணமியே ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறத புரிந்து அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை முறையாக செய்யணும். அப்படி நாம் செய்தாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரிவலம் மேற்கொள்வதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஸோ கிரிவலம் மேற்கொள்ள முடிஞ்சால் கண்டிப்பாக உங்கள் ராசிக்காரங்க கிரிவலம் மேற்கொள்ளுங்க. ஒருவேளை கிரிவலம் மேற்கொள்ள முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்லக்கூடிய பரிகாரம் மட்டும் செய்யுங்க. ஆனால் இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா அது உங்களுக்கு எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் அதை பெற்றுத்தரும். ரொம்ப பாசிட்டிவாக இந்த பரிகாரத்தை வந்து நான் சொல்கிறத நாளை நாள் செய்யுங்க. நாளை தினம் சக்தி நிறைந்த பௌர்ணமி, ஆவணியுடைய சிறந்த நட்சத்திரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகணம் நடக்கக்கூடிய பௌர்ணமி. ஸோ அறிவியல் ரீதியாக இது ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் வந்து நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வருவதாகவும் நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாகவும் இருக்கும். ஏன்னா சந்திர கிரகணம் வேற நடைபெறதில்ல, அப்போ வித்தியாசமாக தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நிலவின் ஒளியின் பேராற்றல் நிறைந்திருக்கக்கூடிய நாள் நாளை நாள். நாளை நாள் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்துமே சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர நாளை இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பௌர்ணமி என்று நீங்கள் இதை செய்து பாருங்கள். எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. நாளை தினம் உங்கள் கைகளால் வாயில்லா ஜீவன்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்யுங்க. காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடுங்க. ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்து சென்று தன்னுடைய கூட்டிற்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்துக்கு கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால் சொல்கிறேன். அப்புறம் நாளை மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசக கேட்க 2 பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுங்க. அதில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி தானம் கொடுத்தா நல்லது என்று சொல்லப்படுது. இன்னும் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இரை தேட வரும். குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் 2 பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு செல்லுங்க. குடும்ப தலைவி கையில் ஒரு சின்ன துண்டு வெள்ளத்தை வைத்து கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலையில் வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த இனிப்பு பொருட்கள் எறும்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்து சென்றிருந்தால் அன்றோடு உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்தது, அன்றோடு உங்கள் கஷ்டம் கடன் சுமையெல்லாம் தீர்ந்தது என்று நினைத்து கொள்ளுங்க. ஸோ பௌர்ணமி இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்புக்கு நீங்கள் போட்ட உணவை அது எடுத்தாலும் 100 எறும்புகள் அந்த உணவை சாப்பிடுவதற்கு சமமாகும். அதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் மறைந்து இருக்கக்கூடிய இறை ஆற்றலும் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியும். வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. ஸோ செய்து பாருங்கள். இரவு மேல் சொன்னபடி நிலைவாசலை இனிப்பு பொருளை தூவி விடுங்க. மறுநாள் காலை அந்த பொருள் அதே இடத்துல இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும்போது கூட்டி பெருக்கி குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. ஆனால் நேர்மையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் பௌர்ணமி பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசி மிருகசீட 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இடைவிடா முயற்சிக்கு பெயர் பெற்ற உங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமி அதிர்ஷ்டம் இருந்ததாக இருக்கும். சூரியனால் உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கை உண்டாக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். சட்ட சிக்கல்களில் இருந்து வெளிவருவீங்க. அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அங்குள்ள குருவால் குருமங்கள யோகம் உண்டாகும். செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் தேவைக்கேற்ற பணம் வரும். பொன் பொருள் சேரும். பொருளாதார நிலை உயரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சி நிறைவேறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குருவின் பார்வை 4, 6, 8ஆம் இடங்களில் உண்டாவதால் ஆரோக்கியம் சீராகும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். பெண்களுக்கு இருந்த சங்கடம் நீங்கும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் மிதுன ராசி திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி சாதுரியமும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆவணி பௌர்ணமி முன்னேற்றமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதனால் வியாபாரத்தில் அக்கறை அதிகரிக்கும். சம்பாத்தியத்தில் கவனம் செலுத்தணும். தொழிலில் இருந்த தடை விலகும். பணிபுரியக்கூடிய இடத்துல திறமைக்கு மதிப்பு உண்டாகும். சூரியன் ஆட்சி ஆவதால் முயற்சி வெற்றியாகும். நீங்கள் மேற்கொண்ட வேலை நடக்கும். பிறரால் செய்ய முடியாததை செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். குருவினால் உங்கள் உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். தாய்வழி உறவுகள் ஒத்துழைப்பு ஏற்படும். இதுவரை இருந்த எதிர்ப்பு நீங்கும். தொழில் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க.
வழக்கு சாதகமாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு கூட குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். பார்த்து வரக்கூடிய வேலை, செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருந்த கணவர் உடல்நிலை முன்னேற்றம் அடையும். பொன் பொருள் சேரும். சிறு வியாபாரி உழைப்பாளிகள் நிலை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். நெக்ஸ்ட்டு புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி பௌர்ணமி ஆதாயமாக இருக்கும். குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம் உண்டாவதால் விருப்பம் நிறைவேறும். திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ உங்கள் நட்சத்திரத்துங்களுக்கு ஏற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.